நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா
இப்போ ஆவின் பாலுக்கு தான் ஊற்றிட்டுருக்கிறேன். அதுக்கு போடுறதெல்லாம் ஆவின்லேயே கொடுக்குறாங்க. மாட்டு தீவனம், பீர் வேஸ்ட்டு, புண்ணாக்கு அந்த மாதிரி 3 ரூபா சார்ஜ் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பணமும் வந்துட்டுருக்குங்க. போசி வச்சுருக்கேன், அது ஃபுல்லாக கறந்துட்டு இருந்து. தோட்டத்துக்காரர்கிட்ட போனால் 40லேருந்து 45, வியாபாரிகிட்ட போனோம்னா 60, 65, 70 இப்படி தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வாங்குறதுக்கு எங்களுக்கு வாங்கி பிரயோஜனம் இல்லையா? அந்த அளவுக்கு வாங்கி.
அதான் அதான்.
பால் கறப்பேன், பால் கொண்டு போவேன், சாணி அள்ளுவேன், ரெண்டு பேரும் செய்வோம். நாங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. சரி எங்களுதே தோட்டம் இருக்குது, அடுத்தவங்ககிட்ட எதுக்கு வேலைக்கு போகணும்னு ஒரு மாடு வாங்கினாங்க. முதல்ல லோன் வாங்கி வாங்கினோம்.
ஆ ஆ
நான் அப்படியே எக்ஸ்ட்ரா பண்ணிட்டோம்.
ஓ ம்
எங்களுதே தீனி இருக்குது, தண்ணி இருக்குது, எல்லாமே கஷ்டமாக தான் இருந்தது. இப்போ அது பழகிருச்சுங்க.
பழகிக்கலாம் நீங்கள். ஆ
எங்கள் கூலி இருக்குது. நாங்கள் அடுத்தவங்ககிட்ட வேலைக்கு போனால் சம்பளம் வாங்குறதுக்கு எங்கள் இது 10 மணி 11 மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு 3 மணி வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ
வந்து எங்கள் வேலையை மறுபடியும் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ஓகே. கால்
புளி ரூட்டு மையம் இருக்குது. மாட்டுக்கு தீவனம் இருந்தால் தாராளமாக பண்ணலாம். அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு போகிறது எங்கள் அளவுக்கு நாங்கள் சம்பாரிச்சுக்கலாம். நாங்கள் ஆள் வச்செல்லாம் கூலி கொடுத்தெல்லாம் அது கட்டுப்படியாகாது.
ம் ஆ அதான் பண்ணுறது கஷ்டம்.
ஆள் வச்சு பண்ணியோம்னா அது வேஸ்ட்டு.
ம்
நாங்கள் ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போக வேண்டியது இல்லைங்க. நம்ம தொழில் கஷ்டமானா கூட போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து கூட பண்ணலாம்.
நிறைய நம்ம வேலையை பார்த்துக்கலாம். திருமைக்கு அருகில் இருக்கக்கூடிய இழுப்பநத்தம் பஞ்சாயத்து சுகுமார் ஐயாவை தான் நம்ம சந்திக்க வந்திருக்கோங்க. 7 மாடுகள் வச்சு ஐயா வந்து மாட்டு பண்ணையை ஒரு ரன் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது ஆவின் சொசைட்டிக்கு வந்து பால் வந்து கறந்து ஊத்திட்டு இருக்காரு. அவர்கிட்ட சில வார்த்தைகள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்கய்யா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு சார்.
உங்க பேரு, உங்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம்.
என் பேர் சுகுமாரன், ஊர் இழுப்பநத்தம். அம்மா கறந்து பால் சொசைட்டி தாங்க. ஆவின் பாலுக்கு தான் ஊற்றிட்டுருக்கிறேன். அதுக்கு போடுறதெல்லாம் ஆவின்லேயே கொடுக்குறாங்க. வெளியவும் வாங்கிக்கிறோம். மாட்டு தீவனம், பீர் வேஸ்ட்டு, இந்த மாதிரி புண்ணாக்கு அந்த மாதிரி போட்டு பால் கறந்துட்டுருக்குறேங்க. இப்போ 7 மாடுன்னா ஒரு 35 40க்குள்ளே ஊற்றிட்டு இருக்கிறேங்க. இப்போ 40க்கு மேலே ஊற்றினோம். இப்போ கொஞ்சம் கம்மியாயிருச்சு. ஏன்னா சேனம் ஊசி போட்டிருக்குது, அது இருக்கிற கம்மியாயிருங்க. அந்த அளவுக்கு தான் ஊற்றிட்டுருக்குறேங்க இப்போதைக்கு. அவங்க 32, 34, 36 இந்த மாதிரி ரேட்டு வருதுங்க லிட்டரு கணக்குக்கு.
இப்போ ஆவின்ல வந்து உங்களுக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஐயா?
சப்போர்ட்டாக அதாங்க மாட்டு தீவனம் 3 ரூபா சார்ஜ் கொடுக்குறாங்க எக்ஸ்ட்ரா.
ஆ
அந்த மாதிரி பணமும் வந்துட்டுருக்குங்க. அப்புறம் அது போக மற்ற விசேஷமெல்லாம் பண்ணுறாங்க, நல்லா பண்ணிகிட்ருக்குறாங்க. அதில் ஒன்றும் இது இல்லைங்க. டேங்கு 2500 லிட்ரு பிடிக்கிற மாதிரி இருந்தது. நாங்கள் இருக்கோம், நானும் அதில் டைரெக்டாக இருந்தபோது. இப்போ எச்சு பண்ணியிருக்காங்களே என்னன்னு தெரில. எச்சு பண்ணோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க செக்ரட்டரி. அந்த அளவுக்கு தான் இப்போ போயிட்டுருக்குதுங்க.
இப்போ தீவனங்கள் வந்து எப்படிங்க ஆவின்ல இருந்து உங்களுக்கு இலவசமா கொடுக்குறாங்களா இல்லை?
இல்லை இல்லைங்க, அந்த மாதிரி இலவசமாக இல்லைங்க.
இல்லை கிடையாது. ஆ
நாங்கள் காசு போட்டு தான் வாங்கி தான் போட்டிருக்குறோங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு கத்தை 60 ரூபா இங்கே நிறுத்தி இருக்குது. 60 ரூபா போட்டு நாங்கள் அப்புறம் தனியாக போய் வெட்டிட்டு வருவோங்க. இது இதாக இருக்குது, தனியாக இருக்கிறதுங்க.
ம்
அது போய் வெட்டிட்டு வந்தால் டன்னு கணக்கில் எவ்வளோ ரேட்டாக அவ்வளோ ரேட்டு கொடுத்து எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ம் ம்
இப்போ வர்றவங்களும் வாங்குகிறோம். ஒரு 10 கத்தை, 6 கத்தை, 7 கத்தை வாங்குவோம். மற்றவங்களுக்கு வாங்கி எடுத்துக்குவாங்க. அதையும் வாங்கி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி மிஷினில் அரைச்சி போடுவேங்க.
ஓ, இப்போ 7 மாடு வச்சிருக்கிறீங்க. இதில் கறவை மாடுகள் எத்தனை இருக்குங்க ஐயா?
7 கறக்கிறதாங்க.
7மே கறவை மாடுகள் தான்.
கறக்கிறதாங்க.
ஓகே. இப்போ ஒவ்வொரு மாடுகளையும் நம்ம தனித்தனியாக பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க.
சரிங்க, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கள்.
இது சென ஊசி போட்டிருக்குதுங்க.
ஆ
இப்போ முதல்ல நல்லா கறந்துட்டு இருந்தது, ஒரு 7 லிட்டரு அந்த மாதிரி கறந்தது. இப்போ கொஞ்சம் கம்மியாயிருச்சுங்க மாட்டு.
ஆ
செனை எப்படியுமே ஆக ஆக கம்மியாயிருங்க பால். அப்புறம் ஒரு 3 மாதம் விட்டுருவோம், கறக்காமல் விட்டுருவோம் சுத்தமாக. அப்புறம் அதுக்கு மேலே கன்றுக்குட்டி போட்டு அப்புறம் அது மாதிரி கறந்து ஊற்றிட்டுருப்போங்க.
இது என்ன இனம் மாடுங்க ஐயா?
இது நாட்டு மாடெல்லாம் இல்லைங்க எங்கிட்ட, ஜெர்சியெல்லாம் இல்லைங்க.
ஹெச்எப்பா ஜெர்சிங்களா? ஹெச்எப் தான்.
ஆமாம், அதோட இருந்துச்சுங்க ஜெர்சி ஒன்று கன்றுக்குட்டி போட்டுது, அந்த மாடு இல்லை.
ஓ. ஆ ஆ ஆ
அப்புறம் அது வைக்க முடியலைங்க, நல்லா கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இது மாதிரி இருந்த முடியலைங்கனால அதை கொடுத்துட்டேங்க.
ம் ஓ
ஒரே ஒரு கன்றுக்குட்டி அந்த மாதிரி போட்டுச்சு.
ஓகே.
நல்லா இட்டு நல்லா கால் கையெல்லாம் இல்லை.
பேர் ஏதாவது வச்சிருக்கிறீங்களா?
பேர் ஒன்றும் இல்லைங்க. இதுக்கு பேர் எங்கே வாங்கணுமோ அந்த மாதிரி பேர் வச்சுருப்பேங்க ஒவ்வொரு மாட்டுக்கு.
ஆ ஆ ஆ
அது வாங்கணுமோ இது வாங்கணும். இப்போ சொன்னலைங்க, அங்கே தோட்டம் இருக்கார், அவர்கிட்ட வாங்கினதுக்கு ராஜகோபால் மாடு அப்படின்னு வச்சுருப்பேங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா பிடிச்சி கறக்கறக்கு கொடுக்குறக்கு வீட்டில் சொல்லுவாங்க, அந்த மாடு பிடிச்சிட்டோன்னே இந்த மாடு அது ஒரு சிவப்பு கயிறு, அது மாத்தாப்பழத்தில் வாங்கினது, அந்த மாதிரி பேர் தாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஓகே ஓகே. அப்படியே அதையும் பார்க்கலாங்களா?
வாங்க
ஆ.
வா. ஆ வா.
புது ஆளை பார்த்தோன்னா பயப்படுதுங்களா?
அதை பேண்ட் ஷர்ட்டு போட்டால் அப்படி தாங்க.
ஐயோ.
எங்களை எல்லாம் கவுத்தானே கூட போனால் பிடிச்சிக்குவோம், அந்த மாதிரி இல்லைங்க.
ஆ ஆ சரிங்க.
புதுசாக வந்தால் ஓடு, அவ்வளோதாங்க, அந்த மாதிரி இல்லை.
ஓடு. ஓ ஓ ஆ
இது செவலை மாடு. செவலை மாடு பிடிச்சின்னா செவலை மாடு பிடிச்சி பால் கறப்போம், அந்த மாதிரி தாங்க.
ஆ ஆ ஓ, இது எவ்வளோ லிட்டர் கிடக்குதுங்கய்யா?
எல்லாமே 7 லிட்ரு அந்த மாதிரி.
ஆ
மேலே அந்த ஒரு போசி வச்சுருக்கு, அது ஃபுல்லாக கறந்துட்டு இருந்தீங்க.
ஆ
இப்போ எல்லாமே கம்மியாயிடுச்சு.
ஆ
40 லிட்டருக்கு மேலே ஊற்றிட்டு இருந்தேன்.
ஆ
இப்போ ஒரு 30, 32, 35 அந்த மாதிரி கம்மி.
ஆ அந்த ரேஞ்சுக்கு ஊற்றிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, கம்மியாயிடுச்சு.
ஓ ஓ. அடுத்த மாடுங்க. பரவாயில்லையே, இது மட்டும்தான் தைரியமாக நிற்கிது.
இது ஒன்றும் அங்காதுங்க.
நானும் பக்கத்தில் வந்து நீவலாங்களா?
வாங்க வாங்க, ஒன்றும் அங்காது.
ஆ, நல்லா கொடுக்குதுங்களே. ஆ ஆ ஆ ஆ
அது ஒவ்வொரு மாடும் அந்த மாதிரி தாங்க வாங்கணும், பயம். இது எடுத்தால் கூட சீக்கிரம் வராது.
ஆ
அந்த மாதிரி நல்லா சாதுவாக ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ ஓ, இந்த மாட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த மாடும் நல்லா பால் கறந்தது, இதுவும் நல்லா கறக்குதுங்க.
ஆ ஆ ம்
கொஞ்சம் உடம்பு சரியாமலாச்சு இதுக்கு, தீனை ஈனை எதுவுமே திங்காமல் இருந்துச்சு. அப்புறம் அது ஊசி போட்டு பாருங்க, அது உடம்பே எப்படி இருக்கு பாருங்க.
ஆ ஆ புரியுதுங்க.
இன்னும் தேரல, மற்றது எல்லாமே நல்லா இருக்கு.
ஆ ஓ
அதுக்கு உடம்பே இன்னும் நல்லா வரலைங்க.
ஓ.
இப்போ இதெல்லாம் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
இது விலை கொடுத்து வாங்குறீங்கன்னா என்ன ரேட்டுக்கு நீங்கள் வாங்குவீங்க?
ரேட்டு 50 ரூபாய்க்கு மேலே தாங்க.
ஆ ஆ
தோட்டத்துக்காரர்கிட்ட போனால் 40லேருந்து 45, 42 தோட்டம்.
ஆ
இப்போ நான் தோட்டத்தில் இருக்கேன்னு வைங்க, இது கொடுத்துடலான்னு வந்தால் கம்மியாக தான் கேட்பாங்க.
ஆ ஆ
வியாபாரிக்கிட்ட போனோம்னா 60.
ஆ ஆ
இது பாருங்க, இது 58 ரூபா, 8 ரூபா.
58 ரூபா இந்த மாடு இல்லைங்க?
நல்லா இருந்துச்சு.
ஆ
இந்த உடம்பு சரியில்லாமல் இந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆ
பால் நல்லா கறந்தது 10 லிட்டரு பக்கமாக.
ம் ம்
இப்போ இன்னும் அது தேற மாட்டேங்குது.
ஓ
ஊசி போட்டு எல்லாம் பண்ணியாச்சு, குளுக்கோஸ் எல்லாம் இறக்கியாச்சு, கால்சியம் எல்லாம் இறக்கிருக்கு.
ஓ இப்போ நார்மலாக மாடு வாங்குறதுன்னா மினிமம் ஒரு 50,000க்கு மேலே இருந்தால் தான் நல்ல மாடு வாங்க முடியும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
ஓ.
50லேருந்து 60,000.
ஆ. எங்கே வாங்கினா மாடு நல்லா இருக்குங்க?
மாடு எங்கன்னா மாடு எங்கேயுமே எங்களுக்கு தெரியறது இல்லைங்க.
ஆ.
தோட்டத்துக்காரர் இப்போ நிறைய ஏரியா இருக்குது, புளியம்பட்டி ஏரியா. தோட்டத்தில் வச்சுருக்கவங்ககிட்ட போய் வாங்கினா கம்மி தாங்க, அவங்க அந்த அளவுக்கு சொல்ல மாட்டாங்க.
ஆ. ம்.
ஒரு 50 ரூபா சொன்னாலும் ஒரு 45 ரூபாய்க்கு வாங்கிட்டு வரலாம்.
ம். ஓ.
ஆனால் மாட்டு வியாபாரம் இருக்குல்ல, அவங்க நிறைய கட்டியிருப்பாங்க, 10 20 மாடு 30 மாடு கட்டி.
ம். ம்.
அங்கெல்லாம் போனால் விலை விலை கேட்டோம்னா 65 70 இப்படி சொல்லுவாங்க.
ம். நல்லாதாங்க. ஆ. ஆ. ஓ.
அந்த அளவுக்கு வாங்குறதுக்கு எங்களுக்கு வாங்கி பிரயோஜனம் இல்லையா?
ஆமாம்.
அந்த அளவுக்கு வாங்கி பால் ஊற்றி அது என்ன பிரயோஜனம்?
அதான் அதான். ஆ. ஆ. மாதம் எவ்வளோ ரூபாய் இதில் வருமானம் வருதுங்கய்யா?
மாதம் 25 30 அதான் பால் ஊற்றின அளவு தான்.
ஆ. ஆ. ஆ, இருக்கு.
ஆமாம், அதெல்லாம் ஆயிரும்.
கரெக்டாக பேமெண்ட் ஆயிருதுங்களா சொசைட்டியில்? என்ன டேட் ஆகுதுங்க?
டேட்டு ஒரு 2 இதில் ஆயிரும், 2 டியூவில் ஆயிருங்க.
ஆ, 2 பேமெண்ட்டு. ஆ. ஆ. ஆ.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ.
ப்ரைவேட்டுக்காரர் எத்தனை பேர் வந்தாங்க, அதில் இன்னும் ஒர்க் அவுட் ஆகலை.
ஆ. ஆ. ஓ.
கேட்டாங்க, சரி எங்களுக்கு இதுலேயே ஊற்றிடலாம்.
ஆ.
அங்கே போய் போகிற ஒரு இடத்துல ஆச்சு நின்றுச்சு, ஊற்ற வாங்க முடியாமல்.
ம்.
அப்புறம் அது நமக்கு வேஸ்ட்டு தானே. அப்புறம் திரும்பி இங்கே வர முடியாது.
ஆமாம். ஆ, அதான் அதாங்க.
ஒரு தடவை சொல்லி எழுதி கொடுத்துட்டு போனால் அங்கேயே ஊற்றலாம்.
ஆ. ஆ.
அங்கே நடக்குதா நடக்கிறது இல்லைன்னு தெரியறது இல்லைங்க.
தெரியாது. அதான்.
இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம்.
ம். ஆன் ஸ்பாட்டில் கொடுத்துட்றாங்க. அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடுது, போட்டுறாங்க.
அதெல்லாம் அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க, அதெல்லாம் போட்டுருவோம்.
இப்போ அந்த இது இருக்குது பாருங்க, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். என்னதுங்க?
மாட்டுக்கு அரைச்சி வைக்கிறதாங்க கூட.
இந்த அரைச்சி வைக்கிற கூடை.
ஆமாம், ஒரு மாட்டுக்கு ஒரு கூடை.
ஆ, இந்த கூடையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
கூடை 500 ரூபாய் அந்த பக்கம் ஒரு ஊரில் வாங்குறதுங்க.
ஆ.
450, 500, 550 இந்த மாதிரி விலை கொடுத்து வாங்கிட்டு என்னென்ன காலில் மிதிக்காது, அப்படியே வச்சுட்டு அப்படியே சுத்தமாக தின்றுங்க, வேற ஒன்றும் இல்லைங்க.
ஆ. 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 ஓ. ஓகே. அதுக்கு இந்த இது நல்லா இருக்கு.
ஆமாம், வாங்கிக்க வேண்டியதாங்க.
ஓ. இதுக்கு பேர் என்னங்க?
இதுக்கு பறி கூட, அதாவது அந்த காலத்தில் இந்த மாதிரி தான் ஏற்றி ஓட்டுவாங்கள பறி, அந்த மாதிரி பறியில் இருந்தது.
ஆ. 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 ஓ.
அவங்க அறுத்து இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்குறாங்க.
ஆ, ஓகே. நான் தட்டு வெட்டுற மிஷின் வாங்கினா அது கூட இதை கொடுக்கறது ஒரு சில பேர் சொல்லியிருக்கிறாங்க.
ம்,
அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு எதுவும் கொடுக்கல?
அப்படி அந்த மாதிரிலாம் எங்களுக்கு வரலைங்க.
ஆ.
நாங்களே அரைச்சி குட்டு போட்டு அப்புறம் திரும்பி பக்கெட்லேயே அது ஒன்றில் எடுத்து உள்ளே போட்டு தான் வரணும்.
ஆ. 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 ஓகே. அது இந்த செட்டில் எத்தனை மாடு கட்டுவீங்க?
இதில் அதாங்க ஒரு காலுக்கு ஒன்று.
ஆ.
இது இப்போ அதில் இது கட்டிட்ட தெனை தட்டு வைக்கிறதுக்காக இதில் 3 மாடு கட்டுவோம்.
ஆ. ஆ. இதில் 3 காடு கட்டுவீங்க.
இந்த பக்கம் கண்ணுக்குட்டி எத்தனை இருந்தாலும் கட்டிக்குவோம்.
ஓ. இது நீங்கள் செட்டு நீங்களே போட்டிங்களா?
ஆமாம், நாங்கள் போட்டது அது.
நீங்கள் போட்டதான்.
நாங்கள் எல்லாமே செட்டு நாங்கள் போட்டது தாங்க.
ஆ.
அது அது போட்டு ரொம்ப வருஷமாச்சுங்க, பழைய இது.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் இது அதுக்கு அடுத்தது போட்டது.
ஓகே. இந்த யூரினுக்கு வந்து நீங்கள் எப்படி கொண்டு போகிறதுக்கு நீங்கள்?
அங்கே கீழே மசால் போகுது.
மசால் உள்ள என்ன சூப்பர் நேப்பியர் வச்சுருக்கீங்களா எப்படி?
என்ன மசால் புல்லுங்களா?
ஆ.
அது பேர் என்னன்னு தெரியலைங்க கேட்குறதுக்கு. ஆனால் ஒரு அது இவ்வளோ சோறு தட்டு 2 ரூபா 1 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து நட்டது தாங்க.
ஓ. ஓஹோ, அது நல்லா வளர்ந்துருச்சு இல்லைங்களா?
ம், வளர்ந்துருச்சுங்க.
ஓ.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அரைச்சா தின்னுக்குதுங்க சுத்தமாக. அப்படியே போட்டால் திங்காது திங்காது.
திங்காது. அதான்.
இப்போ அது வந்து எப்படிங்க ஐயா, இது தண்ணி இது பண்ணுறதுக்கா?
தண்ணி கேன் டேங்க் ஒன்று வாங்கிட்டு வந்தோம்.
ஆ ஆ
அதில் தண்ணி நப்பி வச்சுக்குவோம்.
ஆ
திடீர்னு கரண்ட்டாக ஏதோ நான் கட் ஆச்சுன்னா அதுலேருந்து தாலி ஊற்றணுமில்ல மாட்டுக்கு, அதுலேருந்து ஊற்றிக்குவோம்.
ஆ ஆமாம் ஆமாங்க. ஆ ஓ
கிணத்துலேருந்து தண்ணி இதில் பைப் போட்டு அந்த ட்ரம்மை நம்புதுங்க.
ஆ ஓ ஆ
திடீர்னு கரண்ட்டாக ஏதோ இல்லைன்னா அப்புறம் இதில் நப்பி வச்சுக்க இதுலேருந்து எடுத்து ஊற்றிக்குவோம்.
ஓகே. சாணியெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
சாணி தான் கொட்டு போகிறோங்க அங்கே.
ஓ, அங்கே வச்சுருக்கிறீங்க.
ஆமாம், தோட்டத்துக்கு போட்டுக்குவோம்.
நம்ம தோட்டத்துக்கே பயன்படுத்திக்குவீங்க? ஆ ஆ வெளியே வெளியே யாராவது கேட்டால் கொடுப்பேன்.
எச்சா இருந்துச்சுன்னா வேலைக்கு கொடுத்துருவோங்க. வேலைக்கு கொடுத்துருவோங்க.
ஓகே.
3300, 400, 500 அந்த மாதிரி.
ஆ இந்த ஊரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இழுவனத்தை பற்றி.
ஊர் எழுப்பநத்தம் பேருங்க.
ஆ
எழுப்பநத்தம் கிராமம், ஊர் எழுப்பநத்தம் தாங்க.
கிராமம். ஆ ஓ
ஊரை பற்றி என்னென்னா நல்லா மனுஷர் நல்லா இருக்காங்க.
ஆ ஆ
நல்லா ஒத்துமையாக எல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம். அப்புறம் இயற்கையான சூழ்நிலை.
நல்லா பழகுவோம், போவோம்.
ஆ ஆ ஓ
சொந்தத்தில் கூப்பிட்டா நாங்கள் போவோம், அவங்க வருவோம். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குறோங்க.
ஓகே. ஊர் பற்றி அங்கேயே கன்னடல இல்லையே ஏச சும் முடியுರಿ.
கன்னடம் தெரியாது ನಿಮಗೆ?
ಹಾಂ ಅಮ್ಮಿ ತಿಳಿಯದೆ ಹೇಳಿ ಏಸ ಏಸ ಸುಮ್ಮ.
ಕನ್ನಡದಲ್ಲೇ ನಡೆದಿರ್ಬೋದು ಜಮ್ಮ ಅಂದ್ರೆ.
ಹಾಂ ಸರಿ, ಪರವಾಗಿಲ್ಲ. ಈಗ ನೋಡಿ ಏಸ ಸುಮ್ಮ ಮುಡಿಯಿರಿ ಅದನ್ನ ಹೇಳಿ.
7 ಹಸು ಮಡಿಮಿ, 2 ಕರು ಅದ.
ಹಾಂ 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 ಹಾಂ
7 ಹಸುವು ಹಾಲು ಕರ್ಕೊಂಡದ. 7 ಹಸುವಿ ತೀನ ಕತ್ತರಿಸಿ ಮಿಷನ್ಲ ಕತ್ತರಿಸಿ 7 ಹಸುವಿ ಗೂಡೆಲ್ಲ ಮಡಿಗೆ ಬಿಡ್ತೀವಿ.
ಹಾಂ ಹ್ಞೂ ಹಾಂ ಹಾಂ
ಒತ್ತಾರಲ ಹೊತ್ತಲೇ ನೀರನ್ನ ತೋರಿಸಿ 5 ಗಂಟೆಗೆ ಬಂದು ಬಂದರೆ ನೀರು ತೋರಿಸಿ ಕಟ್ಟಿಬಿಟ್ಟು ಬಂದರೆ ಅದು ಅವ್ರ ತ ಕರಿಯಾರ, ನಾ ಕರಿನಾರ ಅವ್ರ ತ ಕರಿಯಾರ.
ಹಾಂ ಹಾಂ ಆ ಕರ್ತ ಮಾಡ್ತಾರೆ. ಸರಿ.
7 ಹಸುವಿ ಅವರೊಬ್ಬರು ತ ಕರಿಯಾರ.
ಹಾಂ ಹಾಂ ಹಾಂ
ನಾ ಕರಿಯಾಕ ಅದು ಸ್ಟ್ಯಾಂಡ್ ಮಾಡಿದ್ನಾல ಕರಿಯೋದಿಲ್ಲ.
ಓ ಸರಿ ಸರಿ, ನಿಮ್ಮ ಮಡಿ ಅವರ.
ಆಮಾಂ, ಅವ್ರ ತ ಕರಿಯಾರ.
ಹಾಂ ಸರಿ ಸರಿ. ಹಾಂ ಏನು ಕರೀತೀರಿ?
ಅದು ಕರೆದು ಕೊಂಡಾಗ ಕೈಲಿ ಆತ இந்த ಮಿಷನೆಲ್ಲ ಈಸಾಕ್ಲಿ ಈಸಾಕ್ಲಿ ಇನ್ನು ಈಸಾಕ್ಲಿ ಸರಿ ಹೋಂಗೆ ಈಸ್ಕೆಡಮ್ಮ ఎందుకంటే ಕೈಲಿ ನಾ ಕರಿತೀನಿ முடிஞ்சாலுவியா ಇಲ್ಲ ಹಸಿ ಮುಡಿನಾಗ ಕಟ್ಟಗ ಈಸ್ಕೆಡಮ್ಮ ಅಂತೇಳಿ ಕರ್ಕೊಂಡಿವಿ.
ಕೈಲಿ ಕಲೀತೀರಿ, ಮೆಷಿನೆಲ್ಲ ಇದು ಯೂಸ್ ಮಾಡೋದಿಲ್ಲ. ಹಾಂ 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 ಓ
ಕರೆದ ಅವ್ರ ತ ಕೊಂಡಾಗಾರ ಎಕ್ಸೆಲ್ ಮಡಿನ ಬಂಡಿ ಅದೆಲ್ಲ ದೊಡ್ಡ ಕ್ಯಾನ್ ಒಂದು ಹೌದು ಹೆಂಗ್ತಾರೆ ಹಿಂಗೆ ಸೊಸೈಟಿ ಬಂಡಿಲಿ ಕೊಂಡೋಗಿ ಹೋಗ್ಕಟ್ಟು ಬಂದು ಬಿಟ್ಟಾರೆ.
ಹಾಂ ಹಾಂ ನೀವು ಒತ್ತರದಾನ ಇರ್ತಾರೆ ಸೊಸೈಟಿಲಿ ಒತ್ತರ ಇರೋದனாಲ ಪರವಾಗಿಲ್ಲ, ತುಂಬ ದೂರ ಹೋಗ್ಬೇಕಿದೆಲ್ಲ. ಹಾಂ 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 ತಿಂಗಳಿಗೆ ಎಷ್ಟು ರೂಪಾಯಿ ಬರ್ತದ?
ಒಂದು ಪ್ರಚನೆ ಎಲ್ಲ ಒಂದು ಇಲ್ಲ. ಹೋದ್ರೆ ಅಲ್ಲಿ ತಿಂಗಳಿಗೆ ಆತ 25, 30,
ಹಾಂ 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 ಮೋಸ ಇಲ್ಲ.
19 ಮೋಸಲ್ಲಿ. ஆனால் ಕಷ್ಟಪಡ್ಬೇಕಲ್ಲ.
ಹಾಂ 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 கண்டிப்பாக ಬೇಕು.
2 ಮಂದಿರ 7 ಹಸಿವೆ 2 ಮಂದಿರ ಬೇಕು ಬೇಕು.
7 ಹಸುವಿ 2 ಮುಂದ್ರೆ ಕನ್ಫರ್ಮಿಂಗ್ ಬೇಕು.
10 ಗಂಟೆ 10 ಆಯ್ತದೆ.
ಹಾಂ
ಹಸಿ 10 ಗಂಟೆ ಮೇಲೆ ಈ ಕೋಳಿಗಳು ಉಂಡು ಸತ್ತ ಇಲ್ಲ ಹೊರಗಡೆ ಜೋಳಿಗಳೆಲ್ಲ ಇರೋದಲ್ಲ, ಸಿರ್ಮೈ ಹೋಗೋದ ಇಲ್ಲ ಪುಳಿಂಬೆಟ್ಟಿ ಹೋಗೋದ, ಸಾಮಾನು ಇಸೋದ, ದೇವ್ರ ಉಡಿ ಹೋಗೋದ ನೋಡಿ.
ಹಾಂ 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 ಹ್ಞೂ ಹಾಂ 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 ಓಕೆ ಮತ್ತೆ இந்த ರಂಗರಾಮರ್ ಗುಡಿ ಹೋಗಿರಿ.
ಇಂದ ಕಾರ್ ಮಡಿ ಹೋಗಿಟ್ಟು ಬಂದು ಶನಿವಾರ
ಹಾಂ ಹಾಂ ಓ ಹಾಂ
ಖಾರ ಮಡಿ ಹೋಗ್ಲಂದು ಕಟ್ಟಿ ಇಂದ ಹೋಗಿಟ್ಟು ಬಂದಮ್ಮ. ಅಂತ ಮೇಲೆ ಹೋಗಮ್ಮ. ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಇದ್ದರೆ ಅಷ್ಟೇ ತಮ್ಮ ಆಸ್ತಾರೆ.
ಸರಿ. ಓ ಹಾಂ ಓಕೆ.
ಇದು ಕಟ್ಟಿ 3 ಗಂಟೆಗೆ ಇಂಥ ಮೇಲೆ ಬಂದು ಬಿಡಮ್. 3 ಗಂಟೆಗೆ ಬಂದು ತಿರ್ಸಿ ಪಳೆಯಬಡಿ ತೊಪ್ಪೆತ್ತಬೇಕು, ಸಾಲ ತೊಳಿಬೇಕು, ನೀರು ಹಿಡಿಬೇಕು, ಇತ್ತ ಕೆಲಸ ಇತ್ತ ಕೆಲಸ 2 ಮಂದಿರು ಸೇರಿತಾರೆ.
ಹಾಂ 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 ಸೇಸ್ ಕೆಲಸ ಮಾಡ್ತೀರಿ. ಸರಿ ಸರಿ ಸರಿ. ಹಾಂ ಮಾಡ್ತೀರಿ. ಹೌದು. வணக்கங்க.
வணக்கங்க.
அவங்க பேருங்க?
உமா மகேஸ்வரி.
உமா மகேஸ்வரி. 7 மாடு வச்சுருக்காங்கன்னா ஐயா நிறைய சொன்னாருங்க.
ஆமாங்க.
நீங்கள் வந்து என்னென்ன உறுதுணையாக அவருக்கு பணிகள் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் பால் கறப்பேங்க, எல்லாமே செய்வேன்.
ம்
பால் கறப்பேன், பால் கொண்டு போவேன், சாணி அள்ளுவேன், எல்லாமே செய்வேங்க.
ஆ ஆ ஓ ஓகே.
ரெண்டு பேரும் செய்வோம்.
இப்போ சொசைட்டிக்கெல்லாம் நீங்கள் தான் கொண்டு போய் நீங்கள் தான் போவீங்க.
நான் தான் போவேங்க. ஆமாங்க.
ஓகே. அது பெண்களும் நிறைய பேர் ஆர்வம் தூண்டுதலாக இருக்காங்க.
சரி.
இப்போ நீங்கள் எப்படி இதை ஆரம்பிச்சீங்க அப்படிங்கிற ஏதாவது?
நாங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. சரி எங்களுதே தோட்டம் இருக்குது, அடுத்தவங்க கிட்ட எதுக்கு வேலைக்கு போகணும்னு ஒரு மாடு வாங்கினாங்க. முதல்ல லோன் வாங்கி வாங்கினோம்.
ஆ ஆ ஆ
அப்புறம் மறுபடியும் இன்னொரு மாடு வாங்கினோம். அப்படியே எக்ஸ்ட்ரா பண்ணிட்டோம்.
ஓ ஆ ம் ம் ஓகே.
எங்களுதே தேன் இருக்குது, தண்ணி இருக்குது, எல்லாமே இருக்குது. எக்ஸ்ட்ராவாக பண்ணிட்டோம்.
ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சுங்க ஒரு மாட்டை வச்சு ஆரம்பிக்கும் போது?
அது கஷ்டமாக தான் இருந்தது.
ஆ
இப்போ அது பழகிருச்சுங்க.
பழகிருச்சு. வருமானம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா நீங்கள்? ஆ ஆ
எங்கள் கூலி இருக்குது. நாங்கள் அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு போனால் சம்பளம் வாங்குறதுக்கு எங்கள் இது 10 மணி 11 மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு 3 மணி வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ
வந்து எங்கள் வேலையை மறுபடியும் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ஓகே. காலைல எத்தனை மணிக்கு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க?
நாங்கள் 5 மணிக்கு வருவோங்க.
5 மணிக்கு ஆரம்பிச்சிடுறீங்க. சொசைட்டியில் காலைல எத்தனை மணிக்குள்ளே கொடுக்கணும்?
சொசைட்டியில் 9:30 வரைக்கும் இருக்குங்க.
ஆ
இங்கேயே குளிரூட்டு மையம் இருக்குது, அதனால் 9:30 வரைக்கும் எடுப்பாங்க.
ஆ ஓகே. உங்களுக்கு பக்கமாக இழுப்பநத்தத்துலேயே இருக்கிறனால, உங்களுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கிறனால இங்கேயே கொடுத்துட்றீங்க.
ஆமாம், ஆ பக்கம். ஆமாங்க, கொடுத்துருவோம்.
ஓகே. இந்த தொழிலை வந்து எல்லாருமே பண்ண முடியுங்களா?
அது அவங்க அவங்க இது பொறுத்து தாங்க.
ம்
மாட்டுக்கு தீவனம் இருந்தால் தாராளமாக பண்ணலாங்க.
ஆ
அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு போகிறது எங்கள் அளவுக்கு நாங்கள் சம்பாரிச்சுக்கலாம், அவ்வளோதாங்க.
ஓ, அது பரவாயில்லைங்கிறீங்க.
எங்களுக்கு அது பரவாயில்ல.
ஆ TVS 50ல் தான் நீங்கள் கொண்டு போய் பால் ஊற்றுறீங்க.
ஆமாங்க
ஓகே. இப்போ இங்கே தட்டு வெட்டுற மிஷின் இருக்குது.
ஆமாங்க,
அந்த தட்டு வெட்டுற மிஷினில் வந்து நீங்களே மிஷினில் கட் பண்ணி கொண்டு வந்து மாடுகளுக்கு கொடுத்துருவீங்க.
கொண்டு வந்து மாட்டுக்கு வச்சுக்கோங்க. ஆமாம்,
இப்போ சாயங்காலம் வந்து எத்தனை மணிக்குள்ளே நீங்கள் பாலெல்லாம் கறந்து முடிச்சு விட்ருவீங்க?
7 மணி ஆயிருங்க.
7 மணிக்குள்ளே முடிச்சுருவீங்க. நீங்களே தான் கையில் கறப்பீங்க?
கையில் தான் கறக்கணும்.
ஐயா கறக்க மாட்டார், நீங்கள் மட்டும் கறப்பீங்க.
ஆமாங்க. ம் ஆமாங்க, அந்த பழைய
ஓகே. அது அப்படியே பழகிடுச்சு இல்லைங்களா? ஓகே. சில பேர்லாம் ஆள் வச்சுருப்பாங்க.
ஆள் வச்சுருக்காங்க. அது நிறைய வச்சுருப்பாங்க, ஆள் வச்சுருப்பாங்க.
ஆ ஆ ஆ
நாங்கள் ஆள் வச்செல்லாம் கூலி கொடுத்தெல்லாம் அது கட்டுப்படி ஆகாது.
ம் ஆ
அது வேஸ்ட்டுங்க. ஆள் வச்சு பண்ணியோம்னா அது வேஸ்ட்டு.
அதான் பண்ணுறது கஷ்டம். ஆ
நாங்களே பண்ணுனா எங்கள் கூலி இருக்குது.
ம்
நாங்கள் ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போக வேண்டியது இல்லைங்க.
அடிமையாக இருக்க வேண்டியதெல்லாம் நம்மளே நம்ம வேலையை பார்த்துக்கலாம்.
ஆமாம், நம்ம தொழில் கஷ்டமானா கூட போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து கூட பண்ணலாம்.
ஆ ஓ சரிங்க, நன்றிங்க ஐயா, நன்றிங்க.
ஆ சரி.
அதாவது இழுப்பநத்தம் சொசைட்டியில் வந்து ஆல்ரெடி நம்ம கோபாலகிருஷ்ணன் அவருடைய ஒரு ஃபார்மை பற்றி நம்ம போட்டிருந்தோம். ஸோ எகெயின் வந்து இழுப்பநத்தத்தில் வந்து இனி ஒரு வீடியோவும் நம்ம பண்ணியிருக்கோங்க. ஸோ ஆவின் சொசைட்டிக்கு இதன் மூலமாக ஊத்துறதுனால என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத பற்றி அவங்க ஷேர் பண்ணாங்க. தொடர்ந்து நம்ம வந்து மாட்டுப்பண்ணையை பற்றி நிறைய தகவல்கள் நம்ம சேனல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்குறோம், அதோடு சேர்த்து ஒரு மாடும் வளர்க்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஒரே தாரக மந்திரம். அதை நோக்கி தான் நான் பயணம் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடன் பயணம் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, Siva Arun TV Insta பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் மூலமாக நான் உங்களை சந்திக்கிறேன். டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.